ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி இரண்டாம் பத்து மூன்றாம் திருமொழி நான்காவது பாசுரம். வனநன்றுடைய வைரக்கடுப்பிட்டு வார்காது தாழப் பெருக்கி குணநன்றுடையர் இக்கோபால பிள்ளைகள் கோவிந்தானி சொல்லு கொள்ளாய். இணை நின்றழகிய இக்கடிப்பு இட்டால் இனிய பலாப்பழம் தந்து சுண நன்று அணிமுலை உண்ணத் தருவன் நான் சோத்தம்பிரான் இங்கே வாராய். வன நன்றுடைய வைரக்கடுப்பிட்டு வார்காது தாழப்பெருக்கி குண நன்றுடையர் இக்கோபால பிள்ளைகள் கோவிந்தானி சொல்லு கொள்ளாய். இணை நின்று அழகிய இக்கடிப்பு இட்டால் இனிய பலாப்பழம் தந்து சுண நன்று அணிமுலை உண்ணத் தருவன் நான் சோத்தம்பிரான் இங்கே வாராய். இப்போ இங்கேருந்து அர்த்தம் பண்ணிக்கணும் நாம்பா. எப்படின்னா, இக்கோபால பிள்ளைகள், இந்த இந்த மற்ற ஆயர் பையன் ஆயர் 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 மகன்கள், ஆயர் பையர்கள் பையன்கள் அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க, ஆயர் பாலர்கள். அவன் என்ன பண்ணா, வனநன்று அதுக்கு வார்காது தாழ பெருக்கி காதை குத்திண்டா, அதில் திரிய போட்டால் காது பெருசாச்சு, அந்த ஓட்டை பெருசாச்சு, அதான் தாழ பெருக்கி. அந்த காலத்தில் தோள் அளவு தொங்கணுமா காது, தாழ பெருக்கி தோள் அளவு தாழும் தொங்கும்படியாக காதை பெருக்கின்றார். காதை குத்திண்டா, அதில் திரிய இட்டா, அந்த ஓட்டை பெருசாக போச்சு, காது தாழ்ந்து தோள் அளவுக்கு வந்துடுத்து. பெருக்கி வனநன்றுடைய வைரக்கடுப்பிட்டு, வண்ணம் வனன வண்ணம் நன்றுடைய, அதாவது நல்ல நிறங்களை உடைய வைரங்களால் ஆன காதணிகளை அணிந்து அர்த்தம் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்குவோம். அதாவது இக்கோபால பிள்ளைகள் வார்காது தாழப்பெருக்கி வனநன்றுடைய வைரக்கடுப்பிட்டு வைரத்தாலான காதணிகளை அணிந்திருக்கிறார்கள். அவர்கள் குண நன்றுடையவர் அப்படின்னா என்ன, நல்ல குணத்தை உடையவர்கள் அவர்கள். என்ன அம்மா பேச்சை கேட்டா அணிந்து இப்படி தமது தாய்மார்கள் சொல்லியபடி செய்து நல்ல குணங்களை உடையவர்களாக இருக்கிறார்கள். அவளுக்கு சர்டிஃபிகேட் முதல்ல கொடுக்குறான், புரிஞ்சுதா? இக்கோபால பிள்ளைகள் வார்காது தாழப்பெருக்கி வனநன்றுடைய வைரக்கடுப்பிட்டு குண நன்றுடையர். அது வரலையும் அர்த்தமாயிடுச்சு உங்களுக்கு. கோவிந்தா நீ சொல்லு கொள்ளாய். ஆனால் கோவிந்தனே, கோவிந்தா திருநாமம் வந்துடுத்து, நீ சொல்லு கேளாய், நான் சொல்வதை நீ கேட்ட கேட்க மாட்டேன் என்கிறார். இந்த கோபால பிள்ளைகள் அம்மா அம்மா சொன்னதை கேட்டு காதில் வைரக்கடுக்கன் போட்டுருக்கான். நீயோ நான் சொல்வதை கேட்டால் கேட்க மாட்டேன் என்கிறாய். இணை நின்றழகிய இக்கடுப்பிட்டால், இணை நின்று அழகிய அப்படின்னா ஒன்னோடன்னு மேட்ச் ஆகிற மாதிரி, பக்கத்தில் பக்கத்தில் வச்சா அழகாக இருக்குது. இணை நின்று ஒன்றோடொன்று ஒத்து பார்க்கும் பொழுது அழகிய இக்கடிப்பிட்டால், கடிப்பு இட்டால், இந்த காதணிகளை நீ அணிந்தால் இனிய பலாப்பழம் தந்து, தித்திக்கிற பலாப்பழம் உனக்கு தருவேன் தந்து, அதுவும் இல்லாமல் சுண நன்று அணிமுலை உண்ணத் தருவன்னா. சுணம்னா சுண்ணம் அப்படின்னா வாசனை பொடிகள் அணிந்த மார்பகம். அந்த சுனை நின்ற சுனை நின்று அணிமுலை வாசனை பொடிகள் தூவிய அந்த தனங்களிலிருந்து முலை உண்ணத் தருவன், உனக்கு தாய்ப்பால் தருவன். எப்படி சுணனின் உங்கள்கிட்ட கற்பனை விட்டுறேன். சுண நன்று அணிமுலை உண்ணத் தருவன் சோத்தம்பிரான் இங்கே வாராய். சோத்தம்னா உனக்கு நமஸ்காரம் பிள்ளையே, இங்கே வாராய். அர்த்தமாக இருந்தா அது கோபால பிள்ளைகள் நல்லவர்கள், அவர்கள் தாய் சொல்லை கேட்டு காதணிகளை அணிந்திருக்கிறார்கள். இந்த அழகிய காதணிகளை நீ அணிந்தால் உனக்கு பலாப்பழம் தருவேன், உண்பதற்கு தாய்ப்பாலும் தருவேன், உனக்கு நமஸ்காரம், இங்கே வாராய் கோவிந்தா அப்படின்னு சொல்கிறாருன்னு புரிஞ்சுக்கலாம். பாசுரம் படிக்கலாமா? வனநன்றுடைய வயிறக்கடுப்பிட்டு காருகா வாருகாது தாழப் பெருக்கி குணநன்றுடையர் கோபால பிள்ளைகள் கோவிந்தானே சொல்லு கொள்ளாய். இணை நின்று அழகிய இக்கடிப்பு இட்டால் இனிய பழம் தந் இனிய பலாப்பழம் தந்து சுண நன்று அணிமுலை உண்ணத் தருவன் நான் சோத்தம்பிரான் இங்கே வாராய். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.